ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன், ஏன் இது மாதிரிலாம் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள்ட்ட இல்லையா அப்படின்னோடனே, அதெல்லாம் என்கிட்ட இருக்குது, இல்லாமல் இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்குமே நம்மளால் ஒரு சில விஷயத்த வந்து யோசிக்காமல் நம்ம பண்ணிடுறோம். அதனால தான் வந்து என்னால் வந்து எப்போதும் பேச முடியாத மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பேசி என்ன ஆக போகுது, ஒரு சில விஷயத்தில் முடிவெடுக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள சார்ந்ததாக தானே இருக்குது, அதெல்லாம் எனக்கு புரியாமல் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே ஏன் வந்து நீங்கள் வந்து மனசை மாற்ற பார்க்குறீங்க, எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இதாக பேசுங்க, பேசிவிட்டு அதுக்கு அடுத்தது என்ன நடக்குதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, உங்களுக்கு எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தங்கிறது புரியணும், புரிஞ்சால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் வந்து இது பண்ண முடியும், அதுக்கு மேலே நம்ம யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை, உங்களுக்கு எதனால வந்து இந்த விஷயத்தில் வந்து ஒரு விஷயங்கள் கிடைக்கிது அப்படிங்கிறத தாண்டி அதை எதுக்கும் எந்த விஷயத்துக்காகவும் நம்ம வந்து யாருக்கிட்டேயும் பேசணுங்கிற அவசியம் கிடையாது, உங்களுக்கு போக போக எல்லாமே வந்து புரியும் அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இதுக்கு மேலே யாரையும் வந்து நான் வந்து கோவப்படுத்தவோ இல்லை இது பண்ணவோ எனக்கு வந்து தெரியாது, ஏன்னா கோவப்படுத்துறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, கோவங்கிறது நம்மள எப்போதுமே வந்து ஒரு விஷயத்தில் வந்து மாற்றணுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, உங்களுக்கு இதுக்கு மேலே எந்த விஷயத்துலையுமே நான் வந்து ஒரு சாதிக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறத தாண்டி அதை எதனால வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எனக்கு எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை, உங்களுக்கு நான் வந்து வேணுங்கிறத நினச்சிக்கிட்டு இருக்கேன், நினைக்காம இல்லை, உங்களுக்கு இதுக்கு அடுத்தது வந்து எந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது தெரியுதோ அதை தான் நான் வந்து பார்க்கணும் பண்ணணுங்கிறது அப்படின்னோடனே, அது எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை, உனக்கு எந்த விஷயத்துலையுமே ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்கிறதுனால நீங்கள் எதாக இருந்தாலும் உங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கங்க, முடிஞ்ச வரைக்கும் எதாக இருந்தாலும் நான் பார்த்து இது பண்ணிக்கிறேன், அதுக்கு அடுத்தது நீங்கள் யாருக்கிட்டேயும் வந்து எந்த விஷயத்துக்காகவும் வந்து ஒரு கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது, கவலைப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதுல தான் வந்து ஒரு சந்தோஷங்கிறதே இருக்குது, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கலாம், நான் வந்து அதுக்கு மேலே வந்து எதுக்கு எடுத்தாலும் வந்து நம்ம கோவப்படுறதுக்கான இதுங்கிறது கிடையாது, கோவப்படுறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல, உங்களையெல்லாம் நான் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து சார்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கல. ஆனால் அதுக்காக நான் வந்து வேண்டான்னு நான் யாரையும் சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே புரியுது, புரியாமல் இல்லை. உங்களுக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் கவலைகள் இருக்க தான் செய்யும். கவலைகளை வந்து நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறது நம்மள வந்து சார்ந்ததாக தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும். புரியாமல் இருக்கிறதுக்கான காரணங்கிறது நம்மள சேர்ந்ததாக மட்டும் இருக்காது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது. எனக்கு இதையெல்லாம் வந்து நம்மளுக்கு சரி பண்ணணுங்கிற அவசியங்கிறது கிடையாது, பார்த்துக்கலாம். என்னால் வந்து இதுக்கு மேலே யாரையும் வந்து எந்த விஷயத்துலையுமே வந்து கண்டுக்காமல் இருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது, பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு.